உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய பலனாகப்பட்டது ஜூன் மாத பலன். இந்த ஜூன் மாதத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கொடுக்க போகிறது இந்த கிரகங்கள்? அப்ப தனுசு ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள் பத்தி பார்க்கலாம். கும்பத்துல ராகு பகவான், மீனத்துல சனி பகவான், ரிஷபத்துல சூரியன் புதன், மிதுனத்துல குரு பகவான், கடகத்துல செவ்வாய் பகவான், சிம்மத்துல கேது பகவான். இந்த மாதம் ஆறாம் தேதி ரிஷபத்திலிருந்து புதன் பகவான் பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வர்றாங்க. அதே மாதம் ஜூன் மாதம் ஆறாம் தேதி கடகத்திலிருந்து செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி சிம்மத்துக்கு வர்றாங்க. ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி சூரிய பகவான் ரிஷபத்திலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வர்றாங்க. இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள். இந்த கிரகங்களை எல்லாத்தையுமே நல்லா ஆராய்ச்சி பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில இப்போ வந்து தனுசு ராசிக்காரங்கன்னா எவ்வளவோ பிரச்சனைகள், சோதனைகள், கஷ்டங்கள், துரோகங்கள், குடும்ப ரீதியான பிரச்சனைகள், வெளியிலே சொல்ல முடியாத அளவுக்கு சில குழப்பங்கள், இத்தனையுமே தாங்கிட்டு தான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல நான் சொல்லக்கூடிய பலன் உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல பயன்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தான் இப்ப இந்த பலனை உங்களுக்கு சொல்றேன். இதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல பயனுள்ளதாக இருக்கும் இந்த பதிவு. இப்போ வந்து தனுசு ராசிக்காரங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் யாரும் நொந்து போகாதீங்க, வெந்து போகாதீங்க, மனம் குழம்பி ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு போகாதீங்க. இப்ப நொந்து போறது அப்படின்னா, ஐயோ எனக்கு அந்த காரியம் ஆகல, எனக்கு நான் அவங்களால பாதிக்கப்பட்டுட்டேன், நான் வாழ்க்கையில நான் வந்து இதுக்கு மேல தலதூக்க முடியாது, நான் வாழ்வதா சாவதா அப்படிங்கிறது தான் நொந்து போகிறது.
இந்த மாதிரி சூழலுக்கு மட்டும் நீங்க என்னைக்கும் போகவே வேண்டாம். ஏன்னா உங்களுக்குன்னு வாழ்க்கையில விமோச்சனம் ஏதாவது ரூபத்துல நான் இந்த மாதிரி கஷ்டத்துல இருந்து வெளியில வருவனா அப்படின்னா கண்டிப்பாக வருவீங்க. அதற்கு உண்டான நேர காலங்களும் உங்களுக்கு வந்தாச்சு. அப்போ இந்த மாதத்தில் புதன் பகவான் ஆகப்பட்டது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சியா இருக்கிறாங்க ஏழாம் இடத்துல. அப்போ அது வந்து சுபகிரகமா இருக்கிறாங்க. அந்த புதன் பகவான் ஏழாம் பார்வையாக குருவுடைய வீட்டையே பார்க்கிறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதை விட நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதியான சூரிய பகவானும் ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியவே பார்க்கறாங்க. இது ஒரு அற்புதமான விஷயம். இது எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குரு பகவான் ஆஹ் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு மே பதினாலாம் தேதியே வந்துட்டாங்க. இந்த ஜூன் மாதத்துல ஏழாம் இடத்துல இருந்து அந்த குரு பகவான் ஏழாம் பார்வையாக உங்க ராசியவே பார்க்கிறாரு, dhanusu ராசியவே. குருவுடைய சொந்த வீடும் அதுதான், dhanusu ராசி தான். அப்ப இந்த மூன்று கிரகங்களுடைய பார்வைகள் கண்டிப்பாக உங்களை ஏதாவது ரூபத்துல வாழ்வதற்கு வழிகாட்டும், உங்களை வாழ வைக்கும். ஏன்னா நீங்க dhanusu ராசிக்காரவங்க எப்பவுமே ரொம்ப நீட்டா இருப்பீங்க, கௌரவமா வாழணும்னு நினைப்பீங்க. கௌரவத்தை விட்டு வாழ்வதற்கு உங்களுக்கு மனசே வராது. செத்தாலும் செத்துருவீங்களோ இல்லையோ, அந்த கௌரவத்தை மட்டும் விட்டு தர மாட்டீங்க. அப்படிப்பட்டவங்க தான் நீங்க. நீங்க கண்டிப்பாக கௌரவமாக வாழணும், உங்க குடும்பம் ஒற்றுமையா இருக்கணும், நீங்க சந்தோஷமாக இருக்கணும். இதைத்தான் நானும் எதிர்பார்க்கிறேன். அப்ப அதுக்கு வந்து அந்த குரு பகவானுடைய சப்போர்ட் உங்களுக்கு வேணும். அந்த சப்போர்ட்டு இந்த மே மாதத்தில், இந்த ஜூன் மாதத்துல அந்த குரு பகவானுடைய சப்போர்ட்டு உங்களுக்கு கிடைக்கிறது. இதற்கு முன்னாண்ட அந்த ஆறாம் இடத்துல இருந்த குருவால் உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைச்சதா அப்படிங்கிறத விட நாலு திசை எட்டு திக்குமே உங்களுக்கு சோதனை தான், வேதனை தான், கஷ்டங்களை தான், துரோகங்கள் தான். இது எல்லாத்தையுமே பார்த்து சகிச்சுக்கிட்டு எப்படி இருந்தாலும் நாம நல்ல நிலைமைக்கு வந்துருவோம் அப்படிங்கிற ஒரு மரண தைரியத்தில் நீங்க இருக்கிறீங்க இல்லையா, அதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு சக்சஸ். உங்ககிட்ட பிடித்த விஷயமே என்னன்னா உங்களுக்கு மனதைரியம் ஜாஸ்தி. ஏதாவது ரூபத்துல நம்ம வாழ்க்கையில நல்லா இருப்போம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா, அது நினைச்சு அதுல ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்க இல்லையா, அதுதான் உங்களை வாழ வைக்கும். அப்போ அது வாழ வைக்க வேண்டிய டைம் உங்களுக்கு இப்போ வந்தாச்சு. அப்ப அந்த குரு பகவான் உங்களுடைய ராசியவே பார்க்கறாரு. உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, எப்படியுமே நம்ம ஜமாளிச்சிருவோம், எப்படியுமே நம்ம கடனை கட்டிடுவோம், எப்படியுமே இந்த சொசைட்டில கௌரவமாக வாழ்வோம், நம்ம லீடரா இருப்போம், நம்மளுக்கு நம்மள நம்ம சொல்றதை பத்து பேர் கேட்பாங்க. இந்த மாதிரி தன்னம்பிக்கை எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு வளர்த்து விட்டுரும். இது போக அதே குரு பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறார். உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பாக திருவினையாக்கும். இப்போ கடந்த காலத்துல நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணீங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க ஒரு பிஸ்னஸ் பண்றதுக்கு, அந்த பிஸ்னஸ்ல சம்பாதிக்கணும் சாதிக்கணும்னு சொல்லி. ஆனால் அந்த பிஸ்னஸ்ஸை பண்றதுக்கே நீங்க கடன் வாங்கி தான் பண்ணுனீங்க, கடன் வாங்கி தான் சம்பளத்தை கொடுத்தீங்க. அந்த கடன் கடனை வாங்கி உங்களுடைய பிஸ்னஸ் பார்க்கறதுக்கே கரெக்டாக இருக்குது. வீட்டுக்கு அஞ்சு ரூபா கூட கொண்டு வரதில்லை. வீட்டில் உள்ளவங்க நீ என்ன பிஸ்னஸ் பண்ற, என்ன பிஸ்னஸ் பண்ணி வீட்டில் பத்து ரூபா கொண்டு வந்து கொடுக்கலையே அப்படிங்கிற வேதனைப்பட்டாங்க. அது போக நீ எந்த தொழில் செஞ்சாலும் தொழிலில் நிம்மதி இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை. அந்த தொழிலில் சம்பாதிச்ச பணத்தையுமே வீட்டுக்கு கொண்டு வர முடியல, கடனுக்கே எல்லாமே போயிருச்சு. அப்போ இந்த கஷ்டங்கள் ஏதாவது ரூபத்துல மாறுமா அப்படின்னா இந்த மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய தலையெழுத்து மாறப்போகிறது. இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதி சூரிய பகவான் உங்க ராசியே பார்க்கிறார். உங்களுக்கு உங்களுக்கு அந்த பாக்கியம் அப்படிங்கிறது, அந்த ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அந்த சூரியன் உங்களுடைய ராசியை பார்க்கும்போது உங்களுக்கு துணிச்சல், உங்களுக்கு தைரியம், உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தைரியம். எனக்கு அந்த வேலை கிடைக்கும், நான் பிஸ்னஸ்ல நான் சம்பாதிச்சிருவேன் அப்படிங்கிற ஒரு திருப்தி கண்டிப்பா கிடைக்கும். அதுவும் நடக்கும். ராகு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறாங்க.
அந்த ராகு பகவானால உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. எப்படி சார் மாறும்? நாங்க வந்து எங்களுடைய கஷ்டத்தை சொல்லி மாறாது. எங்களுக்கு குடும்பம் சரியில்லை, மக்கள் சரியில்லை, வேலை சரியில்லை, பிஸ்னஸ் சரியில்லை, பழக்க வழக்கத்திலேயே துரோகம், நாங்க எங்க போய் முட்டிக்கிறதுனே தெரியல, வாழ்வா சாவா அப்படிங்கிற சூழ்நிலை தான் வந்துட்டு இருக்கிறோம். நாங்க எப்படி சார் நாங்க முன்னுக்கு வருவோம் அப்படிங்கிறது உங்களுடைய கேள்வி நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. நான் இந்த பீரியட்ல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பலமா சொல்ற காரணம் என்னன்னா, ராகு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அந்த ராகு பகவானால் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். வெளிநாடு போவீங்க, வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், இல்லை நல்ல பிசினஸ் கிடைக்கும். ஒரு கம்பெனி வந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதுபோக திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பீரியட்ல நடக்கவிருக்கிறது. நீங்க லாட்ரி வாங்கலாம், இல்லை ஷேர் மார்க்கெட்ல போகலாம். அப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல திடீர் முன்னேற்றங்கிறது கண்டிப்பா உருவாகும். அதே சமயத்துல அரசியல் செல்வாக்கு, உங்களுக்கு தொழில் அதிபர்களால ஒரு நல்ல வாய்ப்பு, உங்களுடைய பழக்க வழக்கத்தால ஒரு நல்ல முன்னேற்றம், இது எல்லாமே உங்களை பல மடங்கு உயரச் செய்யும். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அதுபோக சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். வேறு ஜாதி வேறு இனம் இவங்க கூட திருமணம் பண்ணுவதற்குண்டான வாய்ப்புகள் உருவாகும். இப்போ மருதாரம் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் உருவாகும். இது எல்லாமே தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. உங்களுடைய மக்களால் நல்லா இருப்பீங்க, உங்களுடைய மனைவியால் நல்லா இருப்பீங்க. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரப்போகிறது. இது கண்டிப்பா நடக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு அனுப்பிச்சு வைங்க. நிறைய பேர் எனக்கு ஜாதகம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறீங்க. எல்லாத்துக்குமே என்னுடைய நன்றிகள். இப்போ நீங்கள் வந்து இந்த ஜாதகம்லாம் அனுப்புறீங்க, நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்லணும். நான் வந்து ஆள் போட்டு பார்த்து சொல்கிறதுங்கிறது நல்லா இல்லை, நானே பார்த்து சொல்லணும். ஒரு பதினஞ்சு நாள் ஆகும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் உங்களுக்கு எல்லாமே பார்த்து சொல்கிறேன். ஏன்னா ஜாதகங்கள் நம்மளுக்கு சேர்ந்துட்டே இருக்குது, அதனால் ஒரு பதினஞ்சு நாள் டைம் எடுக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் பார்த்து சொல்கிறேன். ரொம்ப அவசரமாக இருக்கிறவங்க யாராவது தெரிஞ்ச ஜோசியர்கிட்ட பார்த்துக்கோங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.